உட்காரக்கூடிய முறையை இஸ்லாம் தெளிவுபடுத்தும் பொழுது முதலாவது அத்தஹியாத்துடைய இருப்பில் உட்காருங்கள். அது முடியாவிட்டால் சப்பாணி கொட்டி உட்காருங்கள். அது முடியாவிட்டால் இரண்டாவது அத்தஹியாத்தில் உட்காருவது போல் உட்காருங்கள். அது முடியாவிட்டால் தம்பி தன்னுடைய கால்களை நீட்டி உட்காருங்கள். சில மஸ்ஜிதுகள் இருக்கிறது, அங்கே அந்த கதிரிகள் வைத்து வேல்டிங் பண்ணப்பட்டிருக்கிறது. கதிரை எடுக்கிறதுக்கு எல்லாம் வந்து உட்கார்ந்து சொல்லுங்க. நிறைய பேர் எங்களோட சமூகத்துல பார்க்கலாம். முதலாவதாக தரைக்கு முற்படுத்த வேண்டும், பூமிக்கு முற்படுத்த வேண்டும். பூமியை தொழ முடியாதவர்கள் கதிரையில் தான் அமர்ந்து தொழ வேண்டும் என்றால் நான் பேசக்கூடிய அந்த ஒழுக்கங்களையும் அந்த கண்டிஷன்களையும் அந்த விதிமுறைகளையும் ஒவ்வொரு மனிதனும் கதிரை பாவனையாளர்கள் அவர்கள் அவதானிக்க வேண்டும். இது யார் கோவிச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. கதிரை பாவனையர்களை 5 வகைகளாக வகைப்படுத்தலாம். அதுல முதலாவது, அறவே நின்று தொழ முடியாதவங்க. அறவே நிற்கிறதுக்கு இயலா, உடம்புல பலகீனம், அவருடைய இடுப்பு உடைந்திருக்கிறது, கால் உடைந்திருக்கிறது. லா யஸ்தத்தியுல் கியாம நிஹாயியன், அறவே நிற்கிறதுக்கு உடம்புல சக்தி இல்லை. முதலாவது ஆப்ஷன், பூமியில அமர்ந்து தொழுறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்ல இல்ல நாங்க கதிரையில தான் அமரும்டா. அன்பானவர்களே, கதிரையில அமர்ந்து தொழுறதுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்குது. அவர் உட்கார்ந்திருக்கிறார் கதிரையில, பூமிக்கு போறதுக்கு இயலாது. ரசூலுல்லாஹ் ஒரு நோயாளியை விசாரிக்க வந்தாங்க. அவர் தலையணையை முன்னால வச்சு தலையணையில சுஜூத் செய்யறதுக்கு பார்த்தாரு. ரசூலுல்லாஹ் அந்த தலையணை எடுத்து தூக்கி வீசி சொன்னாங்க, நீங்க இப்படி எல்லாம் சுஜூத் செய்ய தேவையில்லை. பைஹக்கியுடைய ரிவாயத், உங்களுக்கு ஏழு அளவு நீங்க சுஜூது செய்யுங்க. உட்கார்ந்து கொள்ளும் பொழுது அறவே முடியாதவர்கள் அவருடைய கியாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறதுக்கு பின்னால அதே இடத்துல ருக்கு செய்வாரு. ருக்குவை விட சுஜூதை கூடுதலாக குனிந்து கொள்வார். இது முதலாவது முறை. இரண்டாவது முறை, அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் இருக்கிறார், அவருக்கு நின்று தொழுறதுக்கு ஏனும், ஆனால் ஒரு 2 ரக்காத்து நிக்கேனும், 3 ரக்காத்து நிக்கேனும், ஒரு ரக்காத்து நிக்கேனும், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுற அளவுக்கு நிக்கேனும், அதுக்கு பின்னால தான் எனக்கு கஷ்டம் வரும். எனக்கு நிறைய பேர் இந்த வகையில் இருக்கிறாங்க. ஒரு ரக்காத்து கூட நிக்க முடியாதவங்க சமூகத்தில் யாரும் இல்லை. அதுக்கு பின்னால தான் எனக்கு கஷ்டம் வரும். 2 ரக்காத்து எனக்கு நிக்கேனும், 3 ரக்காத்து எனக்கு தொழுகையில நிக்கேனும். அன்பானவர்களே, ஒரு ரக்காத்து தான் எனக்கு தொழுகையில நிக்கேனும்டா. ஆரம்பத்திலே வந்து எங்களுக்கு கதிரையில உட்காரத்துக்கு இயலாது. நாங்கள் கதிரையில உட்கார்ந்துட்டு நாங்கள் தொழுகை கூடாது. நல்லா புரிஞ்சு கொள்வோம். 2 ரக்காத்துகள் முழுமையாக எனக்கு நிக்கேனும், அதற்கு பின்னால தான் எனக்கு லெக் பெயின் வரும், அதுக்கு பின்னால தான் எனக்கு லெக் பெயின் வரும் என்றா 2 ரக்காத்தை கம்ப்ளீட்டா தொழணும். அவரு 2 நிமிஷம் அவருக்கு நிக்கணும்டா, 2 நிமிஷமும் நிக்கணும். ஒரு நிமிஷம் நிக்கணும்டா, ஒரு நிமிஷமும் அவர் நிக்கணும். எப்ப கஷ்டம் வருதோ அதுக்கு பின்னால தான் அவர் கதிரையில உட்காருவாரு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பூமியில, ரெண்டாவது கதிரையினர். கண்ணியமானவர்களே, இந்த இரண்டாவது வகையினர் அதிகமானவங்க இருக்கிறாங்க. எங்கட கண்களால கூட அதிகமானவர்களை பார்க்கலாம். மஸ்ஜிதுக்குள்ள சுத்தி கொண்டிருப்பாங்க, பேசிக் கொண்டிருப்பாங்க. அவர்களுக்கு தாராளமாக நிச்சயம். கதிரையை பார்த்தவுடன் கதிரையில வந்து அமர்ந்து விடுவார்கள். அல்லாஹுடைய தொழுகையை பாதுகாக்கட்டும். மூன்றாவது பகுதியினர் கண்ணியமானவர்களே, அவருக்கு நிக்கிறதுக்கு ஏழும், ஆனா நான் நின்று தொழுது என்றால் என்னுடைய நோய் அதிகரித்து விடும். நான் நின்று தொழுது என்றா அன்றைய நாள் எனக்கு பெட் ரெஸ்ட் எடுக்க தேவைப்படும். நான் நின்று தொழுது என்றா என்னுடைய நோய் அதிகரித்து நான் டாக்டருக்கு போகணும். எனக்கு நிக்கிறதுக்கு ஏனும், நின்று நின்றா இந்த நோய் அதிகரிக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் புகாக்கள் தெளிவுபடுத்துறாங்க, அட்லீஸ்ட் ஆக குறைஞ்சது சஃப்புக்கு வந்து அல்லாஹு அக்பர் என்பதாக தக்பீரத்துல் இஹ்ராம் இருக்கிறது. ஆரம்ப தக்பீர், அதுக்கு ஒரு நிமிடம் கூட போகாது, ஒரு 5 செகண்ட் போகும். அந்த ஆரம்ப தக்பீரை நின்று கொண்டு நீங்கள் கட்டுங்கள், அதற்கு பின்னால் உட்கார்ந்து தொழுங்கள். சுப்ஹானல்லாஹ். ஆக குறைஞ்சது தக்பீரத்துல் இஹ்ராம். மூன்றாவது வகையினர். நான்காவதாக, ஒரு மனிதருக்கு நிக்கேனும், ஆனா ருக்கு செய்யறது கஷ்டம். நிறைய பேர் இருக்கிறாங்க, நின்று தொழுவேன், ஆனா ருக்கு செய்யணும்டா எனக்கு நின்று கொண்டு ருக்கு செய்யறதுக்கு ஏலா. கண்ணியமானவர்களே, அவர் நின்று தொழ வேண்டும். ருக்குவுடைய கட்டம் வரும் பொழுது அமர்ந்து ருக்கு செய்ய வேண்டும். இன்றைக்கு அதிகமானவர்கள் ருக்கு செய்ய முடியாதவர்கள் ஆரம்பத்திலே நிற்க ஆரம்பிக்கிறார்கள். அவர் ஆரம்பத்தில் நின்று கொண்டு அவர்கள் கடைசியாக ருக்குவுடைய கட்டம் வரும் பொழுது உட்கார வேண்டும். இது நான்காவது சூழல். அஞ்சாவது முறை, ஒரு மனிதருக்கு நிற்கலாம், நின்று கொண்டு ருக்குவும் செய்யலாம், ஆனா சுஜூத் என்பது கஷ்டம். கண்ணியமானவர்களே, அவர் நின்று தொழுவாரு, நின்று ருக்கு செய்வாரு, சுஜூதுடைய கட்டம் வரும் பொழுது உட்கார்ந்து சுஜூது செய்வாரு. இந்த 5 வடிவமைப்பாளர்கள் பெரும்பாலும் கதிரை பாவிக்கக்கூடியவர்கள் நம் சமூகத்தில் அவதானிக்கலாம்.